ஒரு தொழில் முனைவோரின் முயற்சி வெற்றியடைவதற்கான காலம் நீடிப்பதை குறைப்பதற்காகத்தான் STEDO நிறுவனத்தை நிறுவியுள்ளோம். நமது அனுபவங்கள் இளையோருக்கு இருக்கின்ற மொழி சட்டத்திட்ட அனுபவங்களை பாலமாக இணைத்து முன்னெடுத்து செல்லும் போது நாம் வெற்றியடையலாம். நாங்கள் இங்கு ஒரு தன்னிறைவான ஒற்றுமையான தொழில் சமூகத்தை உருவாக்கினால் அது உண்மையாக ஒரு பலமாகத்தான் இருக்கும். பொருளாதார பலம்தான் சகலவற்றையும் தீர்மானிக்கின்றது என STEDO நிறுவனத்தின் தலைவர் இளையதம்பி ஸ்ரீதாஸ் தெரிவித்தார். STEDO நிறுவனத்தின் விசேட ஒன்று கூடல் சுரிச் ஹில்டன் நட்சத்திர விடுதியில் நேற்றைய தினம் நடைபெற்ற போது நிகழ்வுக்கு தலைமை தாங்கி உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
பலருடைய மனதிலே தோன்றியிருந்த ஒரு விடயம். அதை யார் முன்னெடுத்து செல்வது அல்லது எப்படி அதை ஆரம்பிப்பது என்ற ஒரு பல ஒரு நோக்கம் சரியாக நடைமுறைப்படுத்தாதபடியால் இல்லை ஒரு பெருமுயற்சியின் காரணமாக டிசம்பர் வந்து சென்ற வருடம் டிசம்பர் மாதம் நாங்கள் ஒரு ஒன்று கூடலை நடாத்தியிருந்தோம் இந்த இதே இடத்திலே. அதற்கு பிறகு பிப்ரவரி மாதம் நடந்த ஒன்று கூடலிலே நிர்வாக குழு எல்லாம் தெரிவு செய்யப்பட்டு மற்றும் பல குழுக்களும் இதிலே தெரிவு செய்யப்பட்டது. இந்த இந்த தமிழர் பொருளாதார மேம்பாட்டு நிறுவனம் சுவிசின் நிறுவனத்தின் தேவை என்ன, நோக்கம் என்ன என்றது எல்லாருக்கும் தெரியும். தெரிந்தாலும் நாங்கள் அதை திரும்ப திரும்ப அதை நாங்கள் எல்லாரும் ஒரே முகமாக ஒரே நோக்கத்தோடு இருக்க வேண்டும் என்றதற்காக நாங்கள் எல்லோருமே திரும்ப திரும்ப அதை சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அதாவது வந்து நாங்கள் முதலிலே எங்கள் சுவிஸ் நாட்டிலே இருக்கின்ற வர்த்தக பெருமக்கள் அல்லது சமூக ஆர்வலர்கள் எல்லோரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையாக இருந்து தங்களுடைய வியாபாரங்களையும் தங்களுடைய திட்டங்களையும் மேம்படுத்துவதற்கு வலுவாக இருக்க வேண்டியது முக்கியமான விஷயம். எங்களுடைய இனத்தின் ஒரு ஒரு சாபக்கேடுன்னு சொல்லலாம், அல்லது ஒரு பின்னடைவுக்கான மூல காரணங்கள் நாங்கள் எங்கேயுமே பார்வையாளர்களாகவும் குறை கூறுபவர்களாகவுமே இருந்து கொண்டிருக்கின்றோம். செயல் திட்டங்கள் செயல் திட்டங்கள் செயல் திட்டங்கள் பெரிதாக முன்னெடுக்கப்படுவதில்லை. அதற்கு காரணங்களும் நாங்களே தான். நாங்களும் ஒரு குழுவாக சேர்ந்து அல்லது இணைந்து ஒரு முயற்சியை முன்னெடுப்பது மிகவும் கஷ்டமான ஒரு காரணமாக இருக்கின்றது. எப்பொழுதுமே நாங்கள் எடுக்கின்ற விடயங்களை குறை கூறுகளாகவும் அல்லது அதற்கு மாற்றீடாக வேறு தவறான முன்னெடுப்புகளை எடுப்பதாலும் எம்மை நாமே கீழ் நோக்கி கீழ் நோக்கி திரும்ப திரும்ப கீழ் நோக்கி செல்வதற்கான வழியை நாங்களே அமைத்துக் கொள்கிறோம். எங்களை நாங்களே கிடங்கிலே வீழ்த்திக் கொண்டிருக்கின்றோம். அந்த ஒரு நகைச்சுவையாக ஒரு கதை சொல்வார்கள், நண்டு கதை ஒன்று உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எல்லா ஒரு கப்பலிலே பல நண்டுகளை ஏற்றிக் கொண்டு செல்கின்ற பொழுது அந்த நண்டுகளின் கால்களை கட்டியிருந்தார்களாம். ஆனால் அதாவது எங்களுடைய இலங்கை தமிழ் பரப்பிலே பிடிக்கப்பட்ட நண்டுகள் கால்கள் கட்டப்படவில்லை. ஏனென்றால் அது ஒரு ரெண்டு நண்டு ஏறினால் மற்ற நண்டு இழுத்து இழுத்தும் அதை கட்ட தேவையில்லை. எங்களை நாங்களே இழுத்து விழுத்துகின்ற அல்லது எங்களை முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கின்ற வேலைகளை நாங்களே செய்கின்றோம். ஆனால் உண்மையிலே நாங்கள் சரியாக என்னுடைய அனுபவத்திலே நான் கண்டுகொண்ட விஷயம், நாங்கள் எங்களை வழிநடத்துவதை விட்டு மற்றவரை உற்று நோக்குவதும் மற்றவரை குறை கூறுவதுமே முக்கியமான வேலையாக எமது சமுதாயத்திலே பலரும் தற்போது தற்போது முயற்சி அந்த நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிறுவனம் முக்கியமாக நான் முதல் சொன்னது போல எங்கள் இங்கே இருக்கின்ற வர்த்தகர்கள் ஒருத்தர் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் அவர்களுக்குள் பரஸ்பரமாக வியாபாரங்கள் செய்ய முடிந்தால் செய்ய வேண்டும். அல்லது அவர் அனுபவமிக்க அனுபவமிக்க தொழிலதிபர்கள் அல்லது தொழில் முனைவோர்கள் புதிதாக அவர்களுக்கான பாதையை திறந்துவிட வேண்டும். அவருக்கான தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அது அப்படியான விடயங்கள் அல்லது ஒரு புதிதாக ஒரு நிறுவனம் உருவாக உருவாகும் பட்சத்திலே அவர்களுக்கான அறிவுரைகளையோ அல்லது அனுபவங்களுக்கு இருக்கின்ற அனுபவங்களை அவர்கள் அவருக்கு பகிர்ந்து கொள்வதன் மூலம் இலகுவாக தொழில் முனைவோர் வந்து இலகுவாக தங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே நிவர்த்தி பண்ணி தொடர்ச்சியாக அந்த அந்த நிறுவனங்களை ஓரளவு சரியான பாதையிலே கொண்டு செல்ல முடியும். ஆனால் நாங்கள் எங்களுடைய சமூகத்திலே நாங்கள் அறிவுரைகளையும் கேட்க மாட்டோம், அதை சொல்வதையும் கேட்க மாட்டோம். நாங்களே விழுந்து அடிபட்டு கஷ்டப்பட்டு தோல்வியை கண்டு எப்படி மீண்டு வந்துடுவோம். ஆனால் காலம் செல்லும். அந்த நாங்கள் ஒரு முயற்சியை வெற்றி அடைவதற்கான அந்த காலம் நீடிப்பாக இருப்பதை குறைப்பதற்காகத்தான் இப்படி நிறுவனங்களும் நாங்களும் ஒன்று கூடியிருக்கிறோம். அதைவிட முக்கியமாக நாங்கள் இங்கு ஒரு தன்னிறைவான ஒற்றுமையான ஒரு ஒரு தொழில் முனைவோர் சமூகத்தை உருவாக்கினால் அது உண்மையாக ஒரு பலமானதாக தான் இருக்கும்.
நிச்சயமாக இப்போ இந்த உலகத்தின் அரசியல் பல ஓட்டங்களை பார்த்தீர்கள் என்றால் பொருளாதார பலம்தான் எல்லாத்தையுமே நிர்ணயிக்கின்றது. அமெரிக்காவின் அரசியலை நிர்ணயிக்கின்றது ஒரு இனமாக இருக்கின்றது. அந்த அது எங்களுக்கு நாங்கள் அதை கதைச்சு கொண்டிருக்கிறோம். ஒப்பீட்டு அளவில் நாங்கள் அவர்களோட ஒப்பிட்டு கொண்டிருக்கின்றோம் தவிர நாங்கள் முயற்சி ஒன்றும் செய்வதில்லை. நாங்கள் கட்டாயம் ஒரு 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 முயற்சியாக ஒரு காலம் முன்னெடுத்து வச்சு எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இருக்கின்ற கோபதாபங்களோ அல்லது வெறுப்பெருப்புகளையோ புறந்தள்ளி நாங்கள் ஒவ்வொருவரும் முன்னேற வேண்டும், பக்கத்தில் உள்ளவரும் முன்னேற வேண்டும், சமூகமும் முன்னேற வேண்டும். அதை விட நாங்கள் அதுகள் எல்லாம் நிறைவேறும் பட்சத்திலே முடிந்தால் எமது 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 தாய் மண்ணுக்கும் ஏதாவது செய்ய வேண்டும் என்பதை இந்த சிடவுடைய நோக்கம். முடிந்தால், உங்களால் முடிந்தால், ஆனால் அது செய்ய வேண்டிய எங்கள் கடமை. நாங்கள் சிடோ செய்யாவிட்டாலும் இதில் இருக்கின்ற பலர் இப்போது நிறைய செய்து கொண்டிருக்கிறார்கள் பல பல்வேறு வழிகளிலே. அந்த நாங்கள் எங்கள் நாட்டையும் மறக்கக்கூடாது. இல்லை, இந்த சுட நிறுவனம் சுவிஸில் உள்ள வியாபாரிகளுக்காக உருவாக்கப்பட்ட இருந்தாலும் ஒரு பின் பின்னோக்கமாக அது எங்களுடைய நாடையும் நாங்கள் இணைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. தனிப்பட்ட முறையில் செய்யலாம், சிறப்பாக செய்ய வேண்டியதில்லை. நாங்கள் அதை ஒரு ஒரு கட்டாயம் மற மறக்கக்கூடாத ஒரு விஷயமாக நீங்கள் மனதிலே வச்சிருக்க வேண்டும். இதை விட நாங்கள் இப்போ ஏன் செடோக்குள்ள போய் தான் செய்யணும், நாங்கள் தனியே முன்னேறனா எங்களுக்கு இருக்கிற அனுபவங்கள் அல்லது இளையோருக்கு இருக்கின்ற அறிவுகள், கனகாலமாக இருக்கின்ற அகன்ற அனுபவங்களையும் இளையோருக்கு இருக்கின்ற மொழி அனுபவங்கள் அல்லது சட்டத்திட்ட அனுபவங்களையும் இணைத்து ஒரு பாலமாக இணைத்து முன்னெடுத்து செல்லும் போது நிச்சயமாக எல்லோரும் வெற்றி அடையலாம். இது ஒரு தனிமனிதனுடைய வெற்றிக்காக உருவாக்கப்பட்ட நிறுவனம் அல்ல. எல்லோருடைய மக்கள், அதாவது வந்து தமிழ் மக்களுடைய முதல் கண்ணாக தமிழ் மக்களுடைய முன்னேற்றத்தை மனதில் கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம். நாங்கள் இந்த நிறுவனத்தை இந்த இதிலே ஒன்றிணைவதன் மூலம் ஒரே தொழில் செய்கின்ற இருந்தாலும் கூட, இங்கே நிறைய நிறுவனங்கள் இருக்கின்றது, ஒரே இருந்தாலும் கூட எங்களுக்குள்ளேயே சில பரிமாற்றங்களை செய்து பரிமாற்றங்கள், அதாவது அறிவியல் பரிமாற்றங்கள் செய்வதன் மூலம் ஒரு சுமூகமான ஒரு சமூகத்தை உருவாக்க முடியும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அனுபவத்தில் நான் கண்டு கண்ட உண்மையும் கூட.
முக்கியமாக நாங்கள் இதில் கவனிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு விடயம், அந்த எங்களோட சமூகத்தை பாவித்து இன்னொரு சமூகம், மாற்று சமூகம் முன்னேறினதுதான் கூட. இந்த இன்றைக்கு இந்த நான் உணவு துறையில் இருக்கிறபடியாக துறையில அந்த இந்த துறையில் இருக்கின்ற பிரபலமான பிராண்டுகளை இந்த யூரோப்பா முழுக்க பிரபலியப்படுத்தியது எங்களுடைய இனம் தான். ஆனால் அந்த பிராண்டால எங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரியோசனமும் கிடைக்கல. நாங்கள் எங்களை நாங்கள் அதாவது வெளிநாட்டு முதலீடு இப்போ எங்களுக்கு ஒரு ஆள் வந்து எங்கள்கிட்ட முதலீடு செய்கிறாருன்னு சொன்னால் அந்த முதலீட்டால எங்களோட இனத்துக்கு என்ன வேணும்னு யோசிக்க வேண்டும். நாங்கள் முக்கியமாக அதை நாங்கள் கவனமாக இருக்கணும்னு சொன்னால், இப்போ இலங்கையில வந்து ஒருத்தர் முதலீடு செய்கிறார் என்று சொன்னால் அந்த முதலீட்டுல வருகின்ற லாபம் எப்படி வருதுன்னு தான் கவனமாக பார்க்க வேண்டும். இப்போ நெஸ்லே நிறுவனம், நாங்கள் அடிக்கடி நெஸ்லே நிறுவனம் சொல்றதை நினைக்கக்கூடாது. நெஸ்லே நிறுவனம் இலங்கையில வந்து ஒரு முதலீடு செய்யுதுன்னு சொன்னால் அங்கே உள்ள பால் மாவை பாலை வேண்டி பால் மாவாக்கி அதை எங்கட மக்களுக்கு விற்று அந்த லாபத்தை சுவிசு கொண்டு வருது. அது எங்களுக்கு உண்மையா அந்த வெளிநாடு அந்த மூலதனம் எங்களுக்கு உதவி இல்லை, எங்களுக்கு பாதிப்பு தான். ஏன்னா எங்களோட மூலதனம் எங்களை எங்களுடைய மூலப்பொருள் அந்த லாபமும் கூட நாங்களே பாவி நுகர்வோராக இருக்கிறோம், நாங்களே பாவிக்கிறோம். அந்த லாபம் வந்து இன்னொரு நாட்டுக்கு போகுது. அது இல்லை, இன்னொரு நாட்டிலேருந்து மூலதனம் வந்து எங்களோட நாட்டில இல்லாத ஒரு ஒரு ஐடி சம்பந்தமாக ஒரு ப்ராஜெக்ட் உருவாக்கி அதை நாங்கள் வெளியில விற்கும் போது வருகின்ற பணம் எங்களுக்கு அந்த முதல் மூலமாக வருகின்ற ஒரு லாபம், அது அது லாபம். அப்ப அப்படியான விடயங்களை நாங்கள் மனதில் கொள்ள வேண்டும். நான் ஏன் சொல்றேன்னா, நாங்கள் நாங்கள் எல்லாம் இந்தியா இந்தியா இலங்கை வேறு அத்தனை நாடுகள் வியாபாரம் செய்கிறோம். இப்ப அது அதால வந்து எங்களுக்கு லாபம் வருது. அது அதை நீங்கள் பிள்ளையாச்சல் கூட நீங்களும் பிள்ளைங்க இறக்குறீங்கன்னு சொன்னால் அதுல நாங்கள் இறக்கி நாங்கள் லாபத்தை பெற்று எங்களோட மக்கள் எங்க எங்களுக்கு தான் அந்த லாபம் வருது, அவங்களுக்கு திருப்பி போய். அப்ப அப்படியான இதுகளை நாங்கள் கவனத்தில் கொண்டு எதிர்காலத்துல எங்களோட திட்டங்களை சரியாக அமைச்சு இந்த நிறுவனத்தின் மூலம் எங்களோட மக்களுக்கும் எங்களோட சமூகத்துக்கும் எங்களுடைய நாங்கள் எங்களோட தாய் நாட்டுக்கும் ஏதாவது காத்திரமான காரியங்களை செய்யலாம் என்று நம்பி இந்த STEDO நிறுவனத்தில் இணைந்து செயல்படுகின்றேன். இந்த நிறுவனம் எல்லாருடைய நிறுவனமும் உங்களுடையதும் சேர்ந்து எல்லாருடைய நிறுவனமும் நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து எல்லாரும் சேர்ந்து இந்த STEDO நிறுவனத்தை முன்னோக்கி எடுத்து சென்று எல்லோரும் நன்மை பெற்று நமது நாட்டு மக்களையும் சமூகத்துக்கும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க உறுதுணையாக இருப்போம். நன்றி, வணக்கம்.